பட்டர் பீன்ஸ் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பட்டர் பீன்ஸ் எல்லாத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு நாலு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி இதில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெந்தயம்லாம் லைட்டாக செவக்க வறுபட்டதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வர மல்லி இருந்தால் கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இன்னொரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த பட்டர் பீன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சு அந்த புளி தண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பு கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு வந்துக்குவோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான பட்டர் பீன்ஸ் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.